மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம், வந்தனம், நமஸ்தே and welcome to our show Manjal Veyil Maalai. காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் பிஸியாக பரபரப்பாக போயிட்டு இருக்க நம்மளோட லைஃப்ல ஈவினிங்க்கு மேலேயாச்சும் கொஞ்சம் ரிலாக்ஸிங்காக என்டர்டெய்னிங்காக ஏதாவது ஒரு ஷோ இருந்தால் நல்லா இருக்குமே அப்படிங்கிற ஒரு ஃபீல் எல்லாருக்குள்ளேயுமே இருக்கும். ஸோ அதுக்கேற்ற ஒரு சூப்பர்பான ஷோ தான் நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோ. இன்னைக்கு உங்களுக்கு தேவையான விஷயங்கள் இந்த செக்மெண்ட்ல என்னென்ன இருக்கு அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். Prevention is better than cure அப்படிங்கிற ஒரு பழமொழியை எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. பல்வேறு நோய்கள்ல இருந்து நம்மளை எப்படி முன்னாடியே காத்துக்க முடியும் அப்படின்னா அது யோகாசனத்தினால பாசிபிள். ஸோ அப்படிப்பட்ட யோகாசனத்தை எந்த அளவுக்கு ஈஸியாக சொல்லித் தராங்க, அதுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குன்னு சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து சேது பந்த சர்வாங்காசனா பண்ண போகிறோம். அதில் சில வேறுபாடுகள்லாம் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். உங்களை காலு தண்டாசனால வச்சிடலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ள இழுத்து வெளியே விடலாம். இந்த ஏகபாத சேதுபந்த சர்வாங்காசனா, ஏகபாதனா ஒரு கால் மட்டும் நம்ம மேலே தூக்குற மாதிரி இருக்கும். அதில் சேதுபந்த ஆசனா பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு பண்ணுறதுக்கு முன்னாடி சில வந்து பயிற்சி ஆசனங்கள் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அப்படியே பண்ணிடலாம். இப்போ அப்படியே படுத்துடலாம். படுத்துட்டு காலை ரெண்டுமே வந்து இப்படி மடக்கி வச்சுட்டு கைகள் ரெண்டும் வந்து உங்களுடைய ஹீல்ஸை வந்து இப்படி டச் பண்ணுற மாதிரி வச்சுட்டு இடுப்பு பகுதி நல்லா மேலே இப்படி தூக்கிட்டு அப்படியே வந்து இப்படி கீழே வைக்க போகிறோம். இந்த மாதிரி வந்து ஒரு 10 முறை வந்து செஞ்சிடலாம். Up down up down up down up down. எவ்வளோ தூரம் மேலே உங்களுக்கு ஹைட் வருமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம தூக்கிக்கலாம். Up down up down up down up down. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அது மாதிரியே வந்து பயிற்சி ஆசனம் மாதிரியே வந்து காலை மடக்கிட்டு இடுப்பை மேலே தூக்கிட்டு ஒரு கால் மட்டும் நம்ம வந்து மேலே வந்து ரைஸ் பண்ண போகிறோம். இப்போ இடுப்பு பகுதியை தூக்கும் போது வந்து நம்ம என்ன கவனிக்க வேண்டியதுன்னா, நம்மளோட தோள்பட்டையும் இந்த கைகளும் வந்து நல்லா அப்படியே கீழே பதிஞ்சிருக்கணும். தோள்பட்டை மாதிரி தூக்கக்கூடாது, நல்லா கீழே பதிஞ்சு இருந்துட்டு அதுக்கப்புறம் இடுப்பு பகுதியை மேலே தூக்கிட்டு ஒரு காலை வந்து மேலே தூக்கணும். தூக்கிட்டு ஒரு காலை இப்படி மேல் நோக்கி தூக்கணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. காலை மடக்கிட்டு இடுப்பு பகுதியை கீழே வச்சிடலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம்.
அது மாதிரியே வந்து நம்ம இடது பக்கம் வந்து செய்யலாம். இப்போ கைகள் வந்து இது அப்படியே வந்து இந்த குதிக்காலை வந்து தொடுற மாதிரி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா கைகள் ரெண்டுமே நல்லா கோத்துட்டு அந்த மாதிரி வைக்கிற மாதிரியும் பண்ணலாம். அதாவது இடுப்பு பகுதியை மேலே தூக்கிட்டு கைகள் ரெண்டும் இப்படி கோத்துட்டு கீழே வச்சுட்டு அதுக்கப்புறம் காலை வந்து மேலே தூக்கும். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதிலே வந்து நம்ம அடுத்த வேறுபாடு வந்து பார்க்க போகிறோம். அதில் வந்து கால் வந்து இன்னும் கொஞ்சம் நேராக்க போகிறோம். 90 டிகிரி அளவுக்கு வந்து நம்ம காலை வந்து வைக்க போகிறோம். அடுத்தது காலை மடக்கிட்டு இடுப்பு பகுதியை மேலே தூக்கிட்டு இந்த கை பகுதியை நல்லா இப்படி கொண்டு வந்து இடுப்பு பகுதியில் வைக்கணும். வச்சுட்டு ஒரு கால் மட்டும் மேலே தூக்கணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம இடது காலில் பண்ணிடலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதுக்கு அப்படியே வந்து மாற்று ஆசனம் வந்து முன்னோக்கி வந்து குனியணும். அது எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். கால் மட்டும் நீட்டிட்டு பண்ணலாம், இல்லை காலை மடக்கிட்டு பண்ணலாம், இல்லை பாலாசனம் பண்ணலாம், எது வேணாலும் பண்ணலாம். இப்போது முன்னோக்கி வந்து குனிய போகிறோம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம்.
இது ஏக பாத சேது பந்த சர்வாங்காசனா. ஏக்கனா ஒன்று, பாதம்னா காலு, சேது பந்தானா ஒரு பிரிட்ஜ் போஸ் மாதிரி வந்து வரும். அதனால வந்து இது ஏகபாத சேது பந்த சர்வாங்காசனா. இதுல வந்து பண்றதுனால என்ன பலன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நமக்கு வந்து இடுப்பு பகுதி நல்லா தூக்குறதுனால வந்து தூக்கிட்டு மேலே தூக்கிட்டு கீழே வைக்கிற மாதிரி. இதுக்கு முன்னாடி பயிற்சி ஆசனம் பண்ணியிருப்போம். அது செய்யும் போது பார்த்தீங்கன்னா நல்லாவே நம்ம வயிற்று பகுதியில் இருக்க சதைகள் வந்து நல்லாவே கம்மியாகும். இப்போ வெறுமே வந்து எனக்கு தொந்தி அதிகமாக இருக்குது, நம்ம கம்மி பண்ணணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அந்த பயிற்சி ஆசனம் வந்து நல்லாவே பண்ணிடலாம். அது ஒரு 10 முறை பண்ணிட்டு அது ஒரு 3 தடவை வந்தால் செய்யணும். 3 செட்டாக வந்து சேர்த்து அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். செஞ்சு அதுக்கப்புறமேட்டு நம்ம காலை வந்து மேல் நோக்கி தூக்குறதுனால பார்த்தீங்கன்னா நம்ம கால்களுக்கு வந்து நல்லாவே வந்து ரத்த ஓட்டம் அதிகமாக போகும். இந்த வெரிகோஸ் வெயின்ஸ் இருந்தாலும் சரி, இல்லை ரொம்ப நேரம் நின்றுட்டு வேலை செய்கிற மாதிரி இருக்கிறாங்கன்னா இந்த மாதிரி ஆசனம்லாம் அவங்களுக்கு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் முக்கியமான வந்து முட்டு வலி இருக்கிறவங்களுக்கு வந்து இது கண்டிப்பாக செய்யலாம். செய்யும் போது கொஞ்சம் லைட்டாக வலிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் செஞ்சோம்னா வந்து இந்த மூட்டுகளுக்கு வந்து நல்லா நல்லா வந்து ஸ்ட்ரென்தன் தரும். ஸோ இந்த ஆசனம் வச்சு செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். நமக்கு எத்தனை லாங்குவேஜஸ் தெரிஞ்சிருந்தாலுமே இங்கிலீஷ் அப்படிங்கிற ஒரு லாங்குவேஜ் இருந்தால் மட்டும்தான் நம்மளால உலகம் ஃபுல்லாக வந்துட்டு சர்வை பண்ண முடியும் அப்படிங்கிறது எல்லாரோட ஒரு கருத்து. ஸோ அப்படிப்பட்ட ஒரு லாங்குவேஜை இவங்க எந்த அளவுக்கு ஈஸியாக பிகினர்ஸ்க்கு சொல்லிக் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்க ரெடியாக இருக்கீங்களா? வாங்க பார்க்கலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம English ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசாக என்ன பார்க்க போகிறோம், ஏற்கனவே என்ன பார்த்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற ரீகாலோட ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ஸோ அப்படி இருக்கும்போது என்ன பார்த்துட்டு இருக்கோம்? டென்சஸ், அதாவது காலங்கள் அப்படிங்கிற விஷயத்த. டென்சஸ் அப்படிங்கும் போது கண்டிப்பாக நம்மக்கிட்ட டிஃப்ரென்ஸ் ரூல்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ அந்த ரூல்ஸ் எல்லாமே ஒவ்வொரு சர்டன் சென்டென்ஸை நமக்கு மீட் பண்ணிட்டு தான் இருக்கு. அதுக்கான மீட்டிங்கான அர்த்தத்தையும் நமக்கு கொடுத்துட்டு தான் இருக்கு. நீங்கள் ஒரு சர்டன் ரூல் யூஸ் பண்ணுறீங்கன்னா அந்த ரூலுக்கு ஏற்ற சென்டென்ஸோட அர்த்தங்களையும் நமக்கு ப்ராமினெண்ட்டாக கொடுக்கும். ஏன்னா ரூலுங்கிறது ரொம்ப முக்கியமானது. ரூலை நீங்கள் அமைச்சிட்டிங்கன்னா போது இந்த சென்டென்ஸ் எப்படி இருக்கும், அழகாக ஃப்ரேம் ஆகி உங்களுக்கு உட்காந்துரும். ஸோ ரூலில் நீங்கள் ஏதாவது ஒன்று மிஸ் பண்ணால் கூட அந்த சென்டென்ஸ் நீங்கள் வாசிக்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும், ஏதோ ஒன்று இந்த ரூலில் நம்ம மிஸ் பண்ணுறோன்றது தெரிஞ்சிடும். ஸோ அப்போ நமக்கு ஃபர்ஸ்ட் ரூல் தெரிஞ்சுக்கோங்க. அதுலேயும் அதில் பாசிட்டிவாக எழுத போறீங்களா, நெகட்டிவாக எழுத போறீங்களா, இல்லை இன்ட்ராகேட்டிவாக எழுத போறீங்களா அப்படிங்கிறது இருக்குது. ஸோ நீங்கள் எப்படி எழுத போறீங்களோ, எப்படி அமைக்க போறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அட்டாச் பண்ணிக்கலாம். அண்ட் then சப்ஜெக்டை குறிக்கணும். அட் லாஸ்ட் வந்து நீங்கள் எந்த ஆப்ஜெக்டை குறிக்க போறீங்க, அதாவது யாரை சொல்றீங்க, அந்த வேர்ப் ஆக்ஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி சென்டென்ஸை எலாபரேட் பண்ணணும்னா பண்ணிக்கலாம், இல்லை நம்ம அப்படியே வச்சுக்கணும்னாலும் வச்சுக்கலாம். So that's up to you அப்படிங்கிறது தான். அண்ட் then verb ஆக்ஷனுங்கிறத எடுக்கணும். அந்த ஆக்ஷனுக்கான தமிழாக்கத்தை புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே சென்டென்ஸ் அமைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஃபர்ஸ்ட் திங், அந்த தமிழாக்கமே நீங்கள் வேர்ப் 1 மட்டும் புரிஞ்சுக்காம வேர்ப் 2க்கு என்னவா இருக்கும், வேர்ப் 3க்கு என்னவா இருக்கும் அப்படிங்கிறதையும் சேர்த்து புரிஞ்சுக்கோங்க. அப்போதான் உங்களுக்கு அமைக்கும் போது ஈஸியாக இருக்கும். ஸோ அப்போ ஒரு வேர்ப் ஃபார்ம் இருக்குது, சப்ஜெக்ட் இருக்குது, ரூல் இருக்குது, இவங்கெல்லாம் கிடைச்சாச்சு. யாரெல்லாம் ஒரு வேணும் ஒரு சென்டென்ஸ் அமைக்கிறதுக்கு. இப்போ இவங்க எல்லாரும் எடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம், அரேஞ்ச் பண்ண போகிறோம். அரேஞ்ச் பண்ணி வாக்கியத்தை அமைக்க போகிறோம். ஸோ அப்படி இருக்கும்போது எப்படி அரேஞ்ச் பண்ணி வாக்கியத்தை அமைக்கலான்றது பார்ப்போமா? ஸோ வாங்க. ஸோ பார்க்குறது ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ்.
ஸோ அதில் நெகட்டிவ் பார்க்கணும் எக்ஸ்க்ளூசிவாக. நெகட்டிவ்ங்கிறது எதை மென்ஷன் பண்ணும்? நாட் அப்படிங்கிறத சொல்லும். ஸோ சொல்லியாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? வேர்ப் யூஸ் பண்ண போகிறோம். V1, V2, V3. So V1ங்கிறது which is represent present, V2ங்கிறது past, V3 வந்து பாஸ்ட் பார்ட்டிசிபிள் அப்படிங்கிறது தான். ஸோ அப்போ V1 வரும்போது க்ளீன். ஸோ க்ளீன்னா சுத்தம், அவ்வளோதான். ஸோ இதுவே V2 and V3ல வரும்போது க்ளீன்டுன்னு சொல்லுவாங்க. க்ளீன்டுன்னு சொல்லாதீங்க, கிளெண்டு. கிளெண்டு வரும்போது V2ல சுத்தமான அப்படின்னு சொல்லுவாங்க V2ல. V3ல வரும்போது சுத்தம் செய்யப்பட்ட இல்லை செய்யப்பட்டது அப்படிங்கிறத V3ல சொல்லிக்கலாம். ஆனால் நீங்கள் சொல்லக்கூட ப்ரொனவுன்சியேஷன் வந்து கிளெண்ட் அப்படிங்கிறத சொல்லணும். ஸோ இந்த சுத்தமானங்கிறத V2ல சொல்லலாம், சுத்தம் செய்யப்பட்டதுங்கிறத V3ல சொல்லலாம். ஸோ அப்போ கிளண்டுங்கிறத சொல்லணும். கிளீன்டு கிளீன்டுன்னு சொல்லுவாங்க, அப்படி சொல்லாதீங்க. கிளண்டுங்கிறது உங்களோட அழகான pronunciation. So clean, cleaned, cleaned. ING வரும்போது கிளென்சிங் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ கிளீனிங் அப்படின்னு சொல்லுவாங்க. கிளீனிங் அண்ட் கிளென்சிங், சுத்தம் செய்யப்படுறது அப்படிங்கிறது. ஸோ நம்ம ஈடியில் கிளெண்டு. இப்போ நம்ம இதை யூஸ் பண்ணி எப்படி சென்டென்ஸ் எழுதலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி subject I, we, you, he, she, they, it. இப்போ இவங்கெல்லாம் சப்ஜெக்ட்ல இருக்காங்க. ஸோ ரூல்னு வரும்போது நெகட்டிவ் யூஸ் பண்ணி ரூல் எழுத போகிறோம். Will or shall plus not plus perfect use பண்ணுறதால என்ன வேணும்? ஹாவ் வேணும் இல்லையா? Have plus V3. V3ங்கிறது which is indicate past participle. So நமக்கு என்ன ஆயிடுச்சு? ரூலு ரெடி ஆயிடுச்சு. Rule is ready, verb ready, subject ready. இப்போ யார் ஃபர்ஸ்ட் யார் செகண்ட் சென்டென்ஸ் அமைச்சிடலாம். Example, so she will not have. So she will not have, V3 வரும்போது cleaned. She will not have cleaned. அப்போ இது நான் என்ன சொல்லலாம்? அவள் சுத்தம் செய்திருக்க மாட்டாள். முடிஞ்சிருச்சு. எதை சுத்தம் செய்திருக்க மாட்டாள்னா she will not have cleaned the kitchen. So she will not have cleaned the room சொல்லலாம். She will not have cleaned the temple. So அந்த மாதிரி உங்களுக்கு எது உங்களுக்கு வசதியோ நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கலாம். கிச்சனோ டெம்பிளோ இல்லை வார்ட்ரூப்ஸோ இல்லைன்னா வந்து ஷெல்ஃப்ஸு. ஸோ நீங்கள் எதை ஆட் பண்ணணுமோ இந்த இடத்துல ஆட் பண்ணிக்கலாம். அப்போ she will not have cleaned the house. சிம்பிளாக நான் கிளெண்ட் த ஹவுஸ்ன்னு சொல்கிறேன். நீங்கள் எதவோ நீங்கள் அதை அமைச்சிக்கலாம். அப்போ அவள், ஷீங்கிறது அவள் first. Will not have cleaned the house. எதை சுத்தம் செய்திருக்க மாட்டாள்? வீட்டைன்னு நம்ம சொல்லியிருக்கோம். எதைன்னும் போது அப்போ அவள் வீட்டை, ஹாவ் கிளண்ட் அப்படிங்கும் போது இந்த கிளண்டுங்கிறது வரும். அவள் வீட்டை சுத்தம், will not அப்படிங்கிறது வந்து அப்போ அவள் வீட்டை சுத்தம் செய்திருக்க மாட்டாள். ஸோ அப்போ அவள் வீட்டை சுத்தம் செய்திருக்க மாட்டாள் அப்படிங்கிறது she will not have cleaned the house. So இதை நீங்கள் மாற்றிக்கலாம். ஸோ the room மாற்றிக்கலாம், the wardrobes, இல்லை எந்த இடத்த நீங்கள் சுத்தம் சொல்கிறத பற்றி சொல்கிறீங்களோ நீங்கள் அதை மாற்றிக்கலாம். இல்லை எனக்கு இது வேண்டாம் மேம், இந்த இடத்துல இது வேண்டவே வேண்டாம், she will not have கிளண்டுன்னு சொல்லாமா? நான் கண்டிப்பாக சொல்லலாம். ஸோ அவள் சுத்தம் செய்திருக்க மாட்டாள், அவ்வளோதான். எதை நம்ம சொல்ல விரும்பல. அதே மாதிரி இங்கே அவளுங்கிற விஷயத்தை தான் சொல்லணுங்கிறது கிடையாது. நீங்கள் நேம்ஸ் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இன்டைரக்டாக நம்ம இந்த இடத்துல கொடுக்கலாமான்னீங்கன்னா கண்டிப்பாக கொடுக்கலாம். So she will not have cleaned their house அப்படிங்கிறதும் கொடுக்கலாம். அப்போ அவள் அவளுடைய வீட்டை சுத்தம் செய்திருக்க மாட்டாள் அப்படிங்கிறத சொல்லலாம். அப்பா her, she will not have her house அப்படிங்கும்போது அப்பா அவளோட வீட்டை அப்படிங்கிறது நம்ம இன்டைரக்டாக நம்ம சொல்கிறோம். இங்கே வந்து வெறும் நான் வீட்டைன்னு தான் சொல்லியிருக்கேன், யாருடைய வீடைன்னு நான் சொல்லலை. இப்போ அவனுடைய வீட்டை ஆர் அவளுடைய வீட்டை அந்த மாதிரி நீங்கள் இன்டைரக்டாக கூட யூஸ் பண்ணி இந்த இடத்துல நீங்கள் மீன் பண்ணிக்கலாம். அது up to you. So first நீங்கள் பிகினராக இருக்கும்போது ஒரு சப்ஜெக்ட், ரூலு, வேர்ப் ஃபார்மு அதை ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறமா அந்த சப்ஜெக்ட், ரூலு, வேர்ப் முடிஞ்சு அந்த சென்டென்ஸை எலாபரேட் பண்ணுங்க. அதுக்கப்புறமா என்ன பண்ணுங்க அப்படின்னா இன்டைரக்டை பயன்படுத்த ஆரம்பிங்க. அதாவது இன்டைரக்ட்னா யாருடைய, அவளுடைய, அவனுடைய அந்த மாதிரி இன்டைரக்டை சேர்த்து எதை குறிக்குது அப்படிங்கிறத சொல்லுங்க. ஸோ அப்படி உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வரும்போது உங்களுக்கு ஒரு ஃபாலோ அப் வந்து கண்டினியூவாக இருக்கும். ஸோ ஆனால் இட்ஸ் எல்லாமே டிபெண்ட்ஸ் எப்படின்னா உங்களோட ரூல், ஆக்ஷன், சப்ஜெக்ட் இவங்களை வச்சு தான் சார்ந்து இருக்கும். ஸோ இன்னைக்கான ரூலையும் இன்னைக்கான ஒர்க் ஃபார்மையும் வச்சுட்டு நீங்கள் ஒரு 5 to 10 sentence homework பண்ணுங்க. அடுத்த கிளாஸில் அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. இந்த செக்மெண்ட் மூலமா வியக்க வைக்கிற கூடிய அளவுக்கு நிறைய விஷயங்கள் வந்துட்டு புதுசு புதுசா இவர் டெய்லி சொல்லிட்டே இருக்காரு. அந்த வகையில இன்னைக்கு அவர் சொல்ல போற விஷயம் என்ன அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க பார்க்கலாம்.
Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். நம்ம எல்லாருமே தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னன்னா நான்ஸ்டிக் அப்படின்ற ஒண்ணுதான். எல்லா கிச்சன்லயுமே கண்டிப்பா நான்ஸ்டிக் இருக்கும். இந்த நான்ஸ்டிக் இல்லாத வீடுகளே கிடையாது. அது மேபி தோசைக்கல்லா இருக்கலாம், பேனா இருக்கலாம், வடச்சட்டியா இருக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம். ஆனா கண்டிப்பா நான்ஸ்டிக் இருக்கும். ஆனா இந்த நான்ஸ்டிக்ல யூஸ் பண்ணக்கூடிய டெஃப்லான் இருக்கு பாருங்க, அது வெரி டேஞ்சரஸ் ஃபெல்லோ. ஏன்னா அந்த டெஃப்லானை கண்டுபிடிக்கிறதுக்கான ரீசன் என்ன தெரியுமா? முன்னாடி எல்லாம் வார் நடந்துட்டு இருந்துச்சுல, அப்ப நிறைய டேங்கரை தயாரிச்சாங்க. அந்த டேங்கர் எல்லாமே தண்ணிக்குள்ள போகும்போது ரஸ்ட் ஆயிடும், துரு பிடிச்சிரும். அப்போ அது வேற வழியே இல்லாம தூக்கி போட வேண்டிய கண்டிஷன்ல தான் போகுது. ஆனா கவர்மெண்ட் நிறைய பணம் செலவு பண்ணி அந்த டேங்கரை தயாரிக்குது. இப்படி துரு பிடிச்சி துரு பிடிச்சி தூக்கி போடுறோமே அப்படின்றத யோசிச்சு அதுக்காக ஒரு கெமிக்கல் காம்பனண்ட்டை கண்டுபிடிக்கணும்னு நினைச்சாங்க. அது வாட்டர் ரெசிஸ்டண்டா இருக்கணும், முடிஞ்ச அளவுக்கு ஃபயர் ரெசிஸ்டண்டாவும் இருக்கணும். ஆனா கண்டிப்பா வாட்டர் ரெசிஸ்டண்டா இருக்கணும் அப்படின்றதுல ரொம்ப ஃபோக்கஸ்டா இருந்தாங்க. அப்படி கண்டுபிடிச்ச ஒரு கெமிக்கல் தான் இந்த டெஃப்லான். இதோடைய கோட்டிங்கை பயன்படுத்தி தான் தண்ணி பட்டாலும் ரஸ்ட் ஆகாத மாதிரி ஒரு விஷயத்த கண்டுபிடிச்சாங்க. அடடே இது நல்லா இருக்கேப்பா அப்படின்னு சொல்லி அடிக்கடி இதெல்லாம் துருப்பிடிச்சு போகுது நம்ம சமைக்கிற பொருள்லாம், பேசாம அதுல கொண்டு வந்துருவோமா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே மார்க்கெட்டிங் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஆனா இந்த டெஃப்லான்ல நிறைய ரிசர்ச்சும் நடத்துனாங்க. டெஃப்லான் மேனுஃபேக்சரிங்ல நிறைய பேருக்கு இதனால கேன்சர் வந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இது இல்லாம இந்த டெஃப்லானை வச்சு ரிசர்ச் பண்ணும்போது, அதாவது எலிகளுக்கு ரிசர்ச் பண்ணும்போது டீஃபார்ம்டா பிறந்தது அண்ட் நிறைய குரங்குகள் இறந்தது அப்படின்னு சொல்லி இந்த டெஃப்லான் எக்கச்சக்கமான பிரச்சனைகளை உண்டாக்கியிருக்கு. இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமா மாடிஃபிகேஷன் பண்ணி இப்போ இது நான்ஸ்டிக் வரைக்கும் வந்துருச்சு. எல்லா நான்ஸ்டிக்லையும் டெஃப்லான் கிடையாது இப்போ. ஆனா டெஃப்லான் இருக்கிற நான்ஸ்டிக்கை டெஃபினட்டா அவாய்ட் பண்ணணும்னு சொல்றாங்க. பாண்டா பேம்புவை உடைச்சுதான் சாப்பிடுன்றது நமக்கு தெரிஞ்சதுதான். முடிஞ்ச அளவுக்கு அப்படியே சாப்பிட ட்ரை பண்ணும். ஆனா உடைச்சாதான் ரொம்ப ஈஸியா இருக்கும். அதனால அது உடைக்கிறதுக்கு தன்னுடைய தலையை மட்டும்தான் பயன்படுத்தும். ஆனா ஒரு சில பாண்டாஸ், குறிப்பா இந்த ஜூல இருக்கக்கூடிய பாண்டாஸ் எல்லாம் கரெக்டா ஹியூமன்ஸ் உடைக்கிற மாதிரியே இப்படி உடைச்சு அதோடைய எக்ஸ்பிரஷன் எல்லாமே ஹியூமன்ஸ் மாதிரியே இருக்கும். என்னடா இது எல்லாமே பாண்டா வகை தானே, இது மட்டும் எப்படி இப்படி பண்ணுது அப்படின்ற மாதிரி யோசிச்சிருக்காங்க. அண்ட் அந்த டைம்ல அவங்களுக்கு தெரிய வந்தது என்ன, பாண்டாக்கு அப்சர்வேஷன் கெப்பாசிட்டி அதிகம். ஸோ சின்ன வயசுல இருந்து எப்படி மனுஷங்க பேம்புவை உடைச்சு கொடுக்குறாங்களோ அதை பார்த்து பார்த்து அதே மாதிரி உடைக்கணும்னு கை செய்கை மட்டும் இல்லாம ஃபேஸோட எக்ஸ்பிரஷனுமே ஹியூமன்ஸ் மாதிரி ஆயிடுச்சு. குழந்தைங்களுக்கெல்லாம், அதாவது குழந்தை பாண்டாக்கெல்லாம் ஹியூமன்ஸ் தானே உடைச்சு கொடுப்பாங்க. அங்க யார் ஜூ கீப்பரா இருக்காங்களோ அவங்க உடைச்சு கொடுக்கறத பார்த்து அப்படியே இந்த பாண்டாசும் காப்பி அடிக்க ஆரம்பிச்சு அந்த பாண்டா எவ்வளவு பெருசானாலும் சரி அதே மாதிரிதான் பண்ணுன்றதை கண்டுபிடிச்சிருக்காங்க. சின்ன குழந்தையா இருக்கக்கூடிய பாண்டாக்கெல்லாம் ஜூ கீப்பர் அந்த ஹியூமன்ஸ் தானே உடைச்சு கொடுப்பாங்க. அதை பார்த்து குட்டி வயசுல இருந்தே வளர்ந்த பாண்டாவோ எவ்வளவு பெருசா வளர்ந்தாலும் சரி ஹியூமன்ஸ் உடைக்கிற மாதிரி தானே நம்மளும் உடைக்கணும் அப்படின்னு அதுங்களுக்கு தெரியாமே அதை பண்ணிக்கிட்டு இருக்கு. எனிவேஸ் அதை பார்க்கறதுக்கு அந்த எக்ஸ்பிரஷனே ரொம்ப கியூட்டா இருக்கும். ஐடில ஒர்க் பண்ற பீப்புளுக்கு அதிக அளவுல ஃபேட்டி லிவர், ஒபேசிட்டி இருக்கிறதுக்கான சான்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ மெஜாரிட்டி ஆஃப் பீப்புள் ஐடில ஒர்க் பண்ணா என்ன பண்ணுவாங்க, முன்னாடி ஒர்க் ஃப்ரம் ஹோமா இருந்துச்சு, அது நமக்கு தெரியும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமா எல்லா ஆஃபீஸும் வர சொல்லிட்டாங்க. ஆனா ஆஃபீஸ்க்கு போனாலும் சரி ஒர்க் ஃப்ரம் ஹோமா இருந்தாலும் சரி அப்படியே உட்கார்ந்த இடத்துல தானே உட்காந்துட்டு இருப்போம். ஆனா அதனாலதான் ஃபேட்டி லிவர் அண்ட் ஒபிசிட்டிலாம் வர சான்சஸ் இருக்கு அதிகமா அப்படின்னு சொல்றாங்க. இது இருக்குன்னு சொல்றது மட்டும் இல்லாம நிறைய பேர் இருக்கு. இதுக்கு என்ன அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு இன்டர்வல்ஸ் எடுத்துக்கணும், உட்காந்துட்டே இருக்கிறதுனால அதிக அளவுல ஃபுட் எடுத்துக்கூடாது, ஜங்க்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா அதெல்லாம் யார் இந்த காலத்துல பண்றா? இதனாலதான் 100 வயசு வரைக்கும்லாம் நம்மளுடைய முன்னோர்கள் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். 100 80 ஆச்சு, 80 இப்போ 60ல வந்து நிக்குது. இன்னும் போக போக நம்மளுடைய வயசு இவ்வளவுதான் டெட்லைன் அப்படின்னே ஃபிக்ஸ் பண்ண முடியாதுன்னு சொல்றாங்க. அதுக்கும் முன்னாடி இருந்தவங்கலாம் 140 வயசு வரைக்கும்லாம் கம்பீரமா வாழ்ந்திருக்காங்க. ஆனா இந்த மாதிரியான ஒரு மாடிஃபிகேஷன், லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் நடக்கிறதுனாலதான் இந்த பிரச்சனை வருதுன்னு சொல்றாங்க. இது ரொம்ப சின்னதா இருக்கலாம் பாக்குறதுக்கு, ஆனா ரொம்ப பெருசா நம்மளுடைய வாழ்க்கையை பாதிச்சுட்டு இருக்கு. டர்க்கில உல்லாஸ் ஃபேமிலி அப்படின்னு ஒரு ஃபேமிலி இருக்கு. இந்த ஃபேமிலியில 2 கால் 2 கையை வச்சுதான் நடக்கவே செய்வாங்க. இவங்க நடக்கிற போஸ்ட் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கரடி எப்படி நடக்குமோ அதே மாதிரிதான் நடப்பாங்க. ஆனா இதுக்காக ரிசர்ச் எல்லாம் நடத்தினாங்க, எப்படி இது தொடர்ச்சியா வந்துகிட்டே இருக்கு, ஏன்னா அந்த ஃபேமிலியில பிறக்கிறவங்க மட்டும் இப்படிதான் நடக்கிறாங்க அப்படின்னு.
அவங்களுக்கு பேக் போன் ஒரு வேளை சப்போர்ட் இல்லாமல் இருக்குமோ அப்படின்னு நினைச்சாங்க. அதே மாதிரி அவங்களுடைய பேக் போன் அவங்க நிக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணல. இது ஜெனட்டிக்கா வரக்கூடிய பிரச்சனை அப்படின்றனால வரிசையா வரக்கூடிய வாரிசுங்கள் எல்லாருக்குமே இந்த பிரச்சனை இருக்கு. அதனால இதை ரெக்டிஃபை பண்ணவே முடியாது, ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த உலகத்துல அவங்களுக்கு கிடைச்ச பேரோ ஒரு யூனிக்கான ஃபேமிலி அப்படின்றது தான். என்னதான் இவங்க வந்து நாளையுமே யூஸ் பண்ணி சப்போர்ட்டா வச்சிருந்தாலும் அவங்களால அவங்களுக்கு என்னென்ன வேலைகள்லாம் தேவைகள்லாம் பண்ணிக்கணுமோ அது எல்லாத்தையும் அவங்களாலேயே பண்ணிக்க முடியும். எந்த நார்மல் ஹியூமனுடைய சப்போர்ட்டும் அவங்களுக்கு தேவையில்லை. அதனாலேயே ரொம்ப யூனிக்கா இவங்க பார்க்கப்படுறாங்க. ஜப்பான்ல நாளுக்கு நாள் கண்டுபிடிப்பு அதிகமாயிட்டே போகுது. நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் அல்டிமேட்டா ஒரு பல்ப் எப்படி எரிய வைப்பாங்க அப்படின்னா சோலார் எனர்ஜி மூலியமா எரிய வைப்பாங்க அப்படின்னு தெரியும். சூரியனுடைய கதிர்வீச்சுல இருந்து பவர் எடுத்து அதை லைட்டு கொடுப்பாங்க. ஆனா ஜப்பான்ல ஒரு ஸ்ட்ரீட்டுக்கு லைட் தேவைன்னா அந்த ஸ்ட்ரீட்ல நடக்கிறவங்களே அதை சார்ஜ் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தை இனிஷியேட் பண்ணிருக்காங்க. அதான் கைனெட்டிக் எனர்ஜி மூலியமா கீழே இருக்கக்கூடிய வரிசையான டைல்ஸ்லாம் நடந்து போறதன் மூலியமா அந்த ப்ரெஷர்ல ஆட்டோமேட்டிக்கா அது பவர் ஆக ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி ஒரு 100-150 பேர் நடந்தாலே ஒரு மணி நேரம் பல்பை எரிய வைக்க முடியும். இப்படியே நடந்துட்டே இருந்தாங்க ஒரு நாள் ஃபுல்லானா ஒரு நைட்டு ஃபுல்லா அந்த பல்பை எரிய வைக்க முடியும். ஸோ இந்த ஒரு வரிசையினால நமக்கு ஒருவேளை சூரியனே இல்லை அப்படின்னாலும் வெளிச்சத்தை கொண்டு வர முடியும் அப்படின்றதுக்கு ஒரு பெரிய உதாரணமா இந்த கண்டுபிடிப்பை வச்சிருக்காங்க. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியிலும் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.
So finally நம்மளோட ஷோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட்ல மீண்டும் சந்திக்கலாம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.